படம் சூப்பரோ சூப்பர், அல்டிமேட்டு. இன்னும் நாலு வாட்டி போட்டாலும் வந்து பார்ப்போம். ஒரு சீனு கூட எல்லா ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடணும்னா எல்லா சீனையும் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு செகண்ட் கூட இல்லை. டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு திருப்பி போட்டாலும் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா படம் மாஸ், பக்கா மாஸ். தளபதி forever.
தளபதி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான் வந்தேன். செம்ம என்ஜாய்மெண்ட்டு, கத்தி க- தொண்டை போச்சு எனக்கு. தல தளபதி தான் எப்பவும் மாசு.
தளபதி எங்கள் காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு தலைமுறை நாங்கள், எங்களோட ச செகண்ட் தலைமுறையும் சொல்லியிருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு லேகு கூட இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் முன்னாடி எப்படி பார்த்தோமோ அப்படியே தான் இருந்தது இப்பயும்.
ஏன்னா தளபதி பாட்டுக்கு தானே வைப் பண்ணுவானுங்க பசங்களாம் தேட்டரில். இந்த டூ கே பசங்களாம் தளபதி ஃபைட்டுக்கே வைப் பண்ணிட்டு இருக்கிறானுங்கண்ணா, வெறித்தனமாக பண்ணிட்டு இருக்கானுங்கண்ணா. சூப்பராக இருக்குது entertainment.
இந்த படத்தில் வந்து விஜயனுடைய ஆக்டிங்கையும் த்ரிஷாவினுடைய ஆக்டிங் பெருசாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வித்யாசாகருடைய ஆக்டிங் வந்து பெரிய லெவலில் இருக்குது. ஏன்னா அவரோட மியூசிக் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி கச்சிதமாக போட்டிருக்காங்க. கடைசி கிளைமேக்ஸில் மியூசிக் ஹார்ட் டச்சிங் மியூசிக்காக இருக்குது, நல்லா இருக்குது. நன்றி.
அண்ணா படம் வேற லெவல்ண்ணா. தளபதி எப்போதும் மாஸ் தானா, தெரிய விட்டாரு. எத்தனை டைம் வேணாலும் கில்லியை பார்த்துட்டே இருக்கலாம்ண்ணா. பார்க்க பார்க்க வேற லெவலில் இருக்கும். பயங்கர வேற லெவல்ண்ணா. சூப்பர் சூப்பர் மாஸ்.
ரிலீஸுக்கு இவ்வளவு கூட்டம் வந்தது இல்ல, உள்ள போய் பாருங்க. சரி வைப் சாங்ஸ் பிஜிஎம் எல்லாம் வேற மாதிரிண்ணா.
வேற லெவல்ண்ணா. தளபதி வெயிட் ஆனா வெயிட் வெயிட் கேட்டாரு.
படம் சூப்பராக இருந்துச்சு, படம் செமையாக இருந்துச்சு. ரெண்டாவது ரிலீஸ் பண்ணது சூப்பராக, செம கூட்டம், நல்லா இருக்கு.
ப்ரோ நான் இன்னும் பார்க்கவே இல்லை, இப்போதான் உள்ள போகிறோம்.
ஸ்கூல் டைம்ல தான் இந்த படம் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசை. ஏய் இருடா சும்மா இருடா. ஸ்கூல் டைம்ல இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன் நான், தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் வருத்தப்பட்டிருந்தேன். பக்கா தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பாட்டுக்கெல்லாம் வைப் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. கொக்கோ கொக்கரோ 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 சாங்கா ஷாலாலாக்கா. ஒருத்தன் அஜினர் வில்லுக்கு ஒருத்தன் வண்டி எடுத்து ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான் ப்ரோ. தேட்டர் உள்ள அதை ஓட்டிக்கிட்டு.
படம் வேற லெவல்ல. தலைவர் வந்து ஒரு கம்பேக்லாம் கிடையாது. இருபத்தி ஒரு வருஷம் முன்னாடி நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம் இந்த மூவியை. நாங்கள் அப்போ பிறந்திருந்தோம்னு வச்சுக்க, இந்த படத்தை வேற லெவலில் கொண்டாடி போவோம். இப்போ நாங்கள் ஏன் மிஸ் பண்ணி இப்போ தான் வருத்தப்படுது. இந்த படம் மறுபடியும் நடிச்சவனா ஓகே தானே. படம் வேற லெவல் தானே. படம் வேற லெவல் தானே.
படம் ஃபுல்லா வந்து வைப்ல இருந்தாரு.
படம் வேற லெவல் தானே. அண்ணா நாங்கள் ஒரே நேரம் ரெக்வஸ்ட் பண்ணி தளபதிக்கு, எங்களுக்கு தளபதி இந்த ப இந்த சினிமா ஃபீல்டு விட்டு போனதானே ரொம்ப ரொம்ப வருத்தமே. மியூசிக் பிஜிஎம்லாம் வேற லெவல். ஆனால் வேற லெவல்.
இப்போ வந்து விஜயனுடைய ஆக்டிங்கும் ஆக்டிங்கும் த்ரிஷாவினுடைய ஆக்டிங்கும் பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி வித்யாசாகருங்கிற ஒரு மியூசிஷியனோட ஆக்டிங் பெருசாக இருக்குது. அவருடைய மியூசிக் வந்து பெரிய அளவில் இருக்குது. அது இப்போ தான் நாங்கள் முழுசாக ஃபீல் பண்ணுறோம். வர திரைப்படங்களில் அவருக்கு வாய்ப்பு தருமாறு கேட்டுக்கிறோம்.
திரையரங்கில் வந்து தளபதியை வந்து பார்த்து ஒரு கிட்டத்தட்ட இந்த படத்தை பார்த்து வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மேலே ஆகும். அப்போ வந்து விவரம் தெரியாத வயசில் பார்த்துறோம். இப்போ நாங்கள் தளபதி வந்து முழு அரசியல் இறங்கினதுக்கு அப்புறம் இப்போ தளபதி ஸ்க்ரீன் பிளேயில் பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ ரீ ரிலீஸ் பண்ணி தான் மோடியும் கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, எல்லாம் எங்கள் தளபதி மட்டும்தான். ஆட்சிக்கு வந்தாலே எங்கள் தளபதி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வெயிட்டிங். எங்கள் தளபதி வந்து எங்கள் தளபதி வந்தால் மட்டும் போதும் எங்களுக்கு.